வணக்கம் மிதுன ராசி நேயர்களே. உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக அமையும். பொது பதவியெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காமலே உங்களுக்கு கிடைக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பணப்பிரச்சனை இருக்காது. பண வரவு தாராளமாக இருக்கும். எந்த அளவு பணம் வந்தாலும் அதுக்கு தகுந்தாப்புல பண விரயம் கட்டுக்கடங்காமல் இருக்கும். அது இந்த காலகட்டம் முழுவதும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாகவும் அமையும். குடும்ப உறுப்பினர்களோட உறவு நிலை சுமூகமாக அமையும். நண்பர்கள், உற்றார் உறவினர் உறவு நிலை சுமூகமாக இருக்காது. சிலர்கிட்டேருந்து பிரிவினை ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் கவனமாக கையாளுங்கள். அடிக்கடி சிறு பிரயாணங்கள் செய்பவர்களுக்கு, அதாவது ஷார்ட் ட்ராவல்ஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த சிறு பிரயாணங்கள் அமையாது. எடுக்கின்ற முயற்சிகளில் தடை தாமதம் ஏற்படும். அப்படியே செய்து முடிக்கிறப்பவும் அது முழுமையான சிறப்பை கொடுக்காது. வீடு, மனை, நிலம் வாங்க மிகச்சிறந்த காலகட்டம். அதே போல் சில பேர் வீடு, மனை, நிலம் விற்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நல்ல விலைக்கு போகும். தாயாருடனான உறவு சுமூகமாக அமையும். வாகனங்களுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு செய்கிற மாதிரி வரும். வீட்டை பொறுத்தவரையிலும் கண்டிப்பாக மராமத்து வேலையை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருப்பீங்க. அதை செஞ்சு முடிப்பீங்க. குழந்தைகள் உடல் நலன், படிப்பு இதெல்லாம் நல்ல முன்னேற்றமாக அமையும். குலதெய்வத்துக்காக நீங்கள் ஏதாவது வேண்டி இருந்தாலும் சரி, குலதெய்வத்துக்கு இதை செய்யணும்னு நினச்சிருந்தாலும் சரி, அதை செய்கிறதுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் இது. முயற்சி பண்ணி பூஜை பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக அமையும். குலதெய்வத்தோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். கடன் வாங்குறத முழுமையாக தவிர்க்க பாருங்கள். முடிஞ்ச வரலும் தவிர்க்க பாருங்கள். ஏன்னா அந்த கடனை வாங்குறது மூலமாக சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் உருவாகும். உடல் நலத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிலர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஆப்ரேஷன்களையும் சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். எதிரிகள், விரோதிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக கையாளுங்க. பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பிக்கும் வாய்ப்புகளும் உண்டு. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு பார்ட்னர்ஷிப்லேருந்து பிரிவினையும் அதனால் சில பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். சொந்த தொழில் செய்யும் சிலருக்கு சனியின் பார்வையினால் கண் திருஷ்டி போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டு சில கஷ்டங்களை சந்திக்க நேரிடும். கணவன் மனைவி உறவு திருப்திகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமையும். சில பேர் விவாகரத்து வேண்டி அப்ளை பண்ணியிருப்பாங்க. விவாகரத்து இந்த காலகட்டத்தில் கிடைக்காது, அது தள்ளி போகும். கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவுலாம் தலை தூக்கும். கவனமாக இருக்கணும். ஆனால் முடிவுக்கு வராது, இழுத்துக்கிட்டே போகும். எந்த முடிவுக்கும் வராமல் இழுத்துக்கிட்டே போய் ரொம்பவும் அதில் மன உளைச்சலை கொடுக்கும். ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஜோன் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டம் ஆக்சிடென்ட் ஃப்ரீ டைம். இந்த காலகட்டத்தில் விபத்து இல்லாத காலகட்டமாக இந்த நேரம் அமையும். சிலர் அதிர்ஷ்டத்தினால எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சிலருக்கு எதிர்பார்த்த மாதிரி உத்தியோகம் அமையாது. ஆனாலும் சில பேருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாமும் நடக்கும். பண வரவில் வந்து தாமதம் ஏற்படும். அளவுக்கு அதிகமான பண விரயம் ஏற்படும். சுப செலவுகளும் ஏற்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செலவை, பண விரயத்தை வந்து சுப செலவாக மாற்றிங்க. புத்திசாலித்தனமாக சுப செலவாக மாற்றிக்கிட்டு சாதாரண விரயமாக இல்லாமல் அதை சிறப்பான செலவாக மாற்றிடுங்க. மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இருக்கும். ஏற்கனவே ஆப்ரேஷன்லாம் வரும்னு சொல்லியிருந்தேன். மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதுனால ஹெல்த் பாலிசி எதுவும் வந்து ரினியூவல் பண்ணாமல் இருந்தால் அதெல்லாம் ரினியூவல் பண்ணி சரியாக வச்சிங்க. அப்போ தான் சமாளிக்கிறது கொஞ்சம் எளிதாக இருக்கும். அயல்நாட்டு பயணம் முடிந்த வரலும் தவிர்த்துருங்க. ஏன்னா அதனால் பெரிய சந்தோஷங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. சயன சுகம், நிம்மதி எதிர்பார்த்தது மாதிரி சிறப்பாக அமையும். தந்தையுடனான உறவு சுமூகமாக அமையும். தந்தையின் சொத்து வர வாய்ப்புள்ளது. இந்த காலகட்டத்தில் சிலர் அவங்க பெற்றோருக்கு கர்மா செய்யவும் வாய்ப்புள்ளது. கவனமாக கையாளுங்க. நகை, வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வாங்கி சந்தோஷப்படுவீர்கள். குரு பகவானுக்கான சிறப்பு பரிகாரங்கள். குரு பகவான் மஞ்சள் நிறத்துக்கானவர். மஞ்சள் நிறத்தில் எது நம்ம உபயோகப்படுத்தினாலும் அது குருவை வசியப்படுத்தும். நம்ம தினமும் வந்து மஞ்சள் நிறத்தில் ட்ரெஸ் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணலாம், மஞ்சள் நிற கர்ச்சிப்பு வச்சுக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மஞ்சள் நிறத்தில் கர்ச்சிப்பு உபயோகப்படுத்தலாம். சிவபெருமான் வழிபாடு வந்து குருவுக்கு பிரீத்தியாக அமையும். அது ஒரு சிறந்த வழி. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது வந்து மாதா மாதம் அமாவாசை எண்ணெயில், அப்புறம் எங்கேயாவது கோடியக்கரை, ராமேஸ்வரம் மாதிரி போகிறப்போ அன்னைக்கு நீங்கள் அங்கே அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம். அந்த தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது குருவுக்கு உகந்த ஒரு செயல்பாடு. திதி தவசம், நம்மளுடைய தாத்தா பாட்டி இறந்து போனவங்களுக்கு திதி தவசம் கொடுக்கறதுங்கிறதும் குருவுக்கான ஒரு வகையான பிரீத்தி தான். மஞ்சள் நிறத்தில் ட்ரெஸ்ஸு வந்து வியாழக்கிழமையில் யாருக்காவது தானம் கொடுக்கலாம். வியாழக்கிழமையில் அனாதை ஆசிரமங்களுக்கு அன்னதானம் போட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு மஞ்சள் நிற உடைய தானமாக கொடுக்கலாம். அதுவும் சிறப்பாக இருக்கும். பசுவுக்கு வியாழக்கிழமையில் வாழைப்பழம் கொடுத்து நீங்கள் வந்து வழிபடலாம். சந்தனம் வந்து குருவோட அம்சம். சந்தனத்தை திலகமாக தினமும் நீங்கள் நெற்றியில் வச்சுக்கிட்டு போனாக்கா குருவோட அருள் முழுமையாக கிடைக்கும். அரச மரத்து விநாயகர் வழிபாடு, அரச மர கன்று வந்து எங்கேயாவது கோவிலில் நடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி யாராவது வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு தண்ணி ஊற்றலாம். அப்புறம் அந்த பயத்தம்பருப்பும் வெல்லமும் கலந்து அரச மரத்து வேரை சுற்றி போட்டு எறும்புக்கு தீனியாக போட்டிங்கன்னா அதுவும் இதெல்லாம் வியாழக்கிழமையில தான் செய்யணும். அது செஞ்சால் குருவுக்கான ஒரு பரிகாரமாக அமையும். ஹயக்ரீவர் வழிபாடு முறையாக செஞ்சிட்டு வந்தீங்கன்னா அதுவும் குருவுக்கான வழிபாடாகவே அமையும். அதே போல் ராஜமாதங்கி வழிபாடு, ராஜமாதங்கி அம்மா வழிபட்டாக்கா குருவுக்கு உகந்த ஒரு நடைமுறை அது. குருவுக்கான அவயங்கள்னு நம்ம உடம்புல எடுத்துக்கிட்டால் காதும் மூக்கும். அந்த காதும் மூக்கும் எப்போவுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னாவே குரு நமக்கு நல்லருள் செய்வார். சாப்பாட்டில் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து நெய் சேர்த்துக்கலாம். சாம்பாரில் நெய் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி நெய் சேர்த்துக்கிறதுங்கிறது குருவுக்கான மிக சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்புறம் பசு நெய் வாங்கி கோவிலில் தீபத்துக்கு கொடுக்கலாம். அது ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கும், பரிகாரமாக இருக்கும், குருவுக்கான பரிகாரமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எது செய்கிறது இருந்தாலும் பிரகஸ்பதி குருவுக்கு ஒரு விஷயம் செய்யணுன்னா நீங்கள் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு வந்து அர்ச்சனையோ ஆராதனையோ பண்ணிங்கன்னா தான் அது சிறப்பாக வேலை செய்யும். தட்சிணாமூர்த்திக்கு சில பேர் பண்ணுறாங்க. தட்சிணாமூர்த்திங்கிறது வந்து சிவனோட அம்சம். அவர் வேற ஒரு குரு. அவர் ஒரு 4 பேருக்கு குருவாக இருந்தவர். ஆனால் அவருக்கும் அவர் தெற்கு பார்த்தவர், நம்ம பிரகஸ்பதி குரு வடக்கு பார்த்தவர். இவருக்கும் அவருக்கும் எப்படி லிங்க் பண்ணாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக தட்சிணாமூர்த்திக்கு செய்கிறதுங்கிறதோட பலன் ஒன்று கிடைக்கும். என்னென்னா தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா நல்ல பணம் வருமானம்லாம் நல்லா கிடைக்கும். அது ஓகே. ஆனால் குருவுக்கான பரிகாரமாக அது அமையாது. நீங்கள் குருவுக்கு பரிகாரம் செய்யணும்னா ஒன்று நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு செய்யணும். அப்படி இல்லைன்னா தனித்த குருவாக எங்கே இருக்காரோ, இப்போ தென்குடி திட்டையில் அமைஞ்ச மாதிரி தனி குரு சந்நிதி இருந்ததுன்னா நீங்கள் அங்கே அந்த பரிகாரம் குருவுக்கு பரிகாரம் செய்யலாம். பாடியில் இருக்க குருவும் தனித்த குரு தான், அவருக்கும் பண்ணலாம். யானை வந்து குருவோட அம்சம். யானை குருவோட அம்சங்கிறதுனால யானைக்கு வந்து தேவையான உணவுக்கு நீங்கள் கரும்போ தென்னை மட்டை வாங்கி கொடுப்பாங்க, பச்சை மட்டை சாப்பிட்றதுக்கு, வாழைப்பழம், இதெல்லாம் வந்து வியாழக்கிழமையில் கொடுத்தீங்கன்னா தான் ரொம்ப விசேஷம். யானைக்கு செய்கிறது மிகச்சிறப்பான பரிகாரமாக அமையும். அதே போல் குரு ஸ்தலங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். குரு வழிபாடு அப்படிங்கிறதுக்கு குரு பகவானுக்கான ஸ்தலங்கள்லாம் போட்டிருக்கோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு நாங்கள் சரியான விளக்கம் போய் வர்றதுக்கான வழிமுறை எல்லாமே சொல்லித்தரோம். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.